சார், எனக்கு மேரேஜ் ஆகி எயிட் இயர்ஸ் ஆகுது. அஹ் வீட்டு பக்கத்துலேயே ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருந்தது. அங்கே சும்மா தான் போய் ஜாயின் பண்ணேன். எங்கள் வீட்டில் வந்து நான் எம்காம் வரைக்கும் படிச்சுட்டு வந்தேன்.
ஓ
ஒரு த்ரீ மந்த்ஸ் ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். பிரின்சிபல் சார் வந்து என்னை வந்து சொல்லியிருந்தாங்க, பிஎட் கண்டிப்பாக போடணும். நான் இவங்க கிட்ட வந்து தான் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் தான் சொன்னேன் நான், அப்பா இந்த மாதிரி என்னை பிஎட் போட சொல்றாங்க, நான் போடணும். அவங்க சொன்ன உடனே காலேஜ் கூட்டிட்டு போயிட்டு எனக்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்துட்டாங்க சார்.
ஓ
அதுக்கு வந்து இவ்வளோ காசு செலவாகும், அவ்வளோ காசு செலவாகும் அப்படின்லாம் அவர் எதுவுமே யோசிக்கல.
உங்க மருமகள் நீங்க தான் படிக்க வச்சீங்கிறாங்க.
யார் சொன்னது மருமகன்னு?
ஆ
யாருப்பா சொன்னது?
ஆ
சொல்லு சொல்லு. பொக்கிஷையா? என்னது பொக்கிஷம்?
நீங்க ஒரு விஷயம் மருமகன் வீட்டுக்கு வந்த பிறகு அதை பண்ணிருக்காங்க அப்படின்னு சந்தோஷமா இருப்பீங்கல்ல?
யார் யார் செய்வா? யாருமே செய்ய மாட்டாங்க இந்த இடத்துல. கை ஒஞ்சி போச்சு, உடம்பு தேய்க்க முடியாது.
ஆ கை உடஞ்சு போச்சு. ஆ குளிக்கும் போது உடம்பு தேய்க்க முடியாது. ஆ.
மருமகன் டெய்லி குளிப்பாட்டம். இப்போ கூட பார், பையன் பார், இன்ஜெக்ஷனு ஊசி உட்காந்துக்குது. மாமனாருக்கு எதனா வச்சுனா அக்கறை. இன்னைக்கு இந்த ட்ரெஸ் பண்ணதுக்கு காரணம் மருமகம். நைட்டை தேய்ச்சி குளிச்சு ட்ரெஸ்ஸை மாற்றி இந்த கோலம் வந்தது இது.